இல்ல, நீங்க முதல்வரை எவ்வளவு விமர்சிக்கிறீங்க, தமிழ்நாட்டுக்குள்ள எவ்வளவு விமர்சிக்கிறீங்க. ஆனா வெளிநாட்டுல சவுத் ஆப்பிரிக்கால இருக்கிற பழங்குடிகள் வந்து பாத்தீங்களா, முதல்வரோட போட்டோ வச்சு அவங்க சொல்றாங்க பழங்குடிகளுக்கு முதல்வர் வந்து பல விஷயம்.
ராபின்சன், இந்த கேள்வி நீங்கள் எப்படி சிரிக்காம கேட்குறீங்க ராபின்சன்? அந்த தான்சானியா மக்கள் வந்து அந்த பழங்குடிகள் ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருந்தாங்களே, அப்படி பிடிச்சி அதில் ஏதாவது ஒரு அம்மாவை ஸ்கைப்பில் கீப்பில் வர சொல்லி, அம்மா நீங்கள் அந்த ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருந்தீங்களே அந்த ஐயா யாருன்னு தெரியுமான்னு கேட்டு பாருங்க.
அது எப்படி மேம் தெரியாம இருக்கும்? உலகத்துக்கே தெரியும் ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் தான் அப்படின்னு.
ஐயோ, எதையாவது சொல்லிட போகிறேன். இதை வேற இந்த டிஎம்கே IT wing இருக்குல்ல, அது ஒரு மூடர் கூட்டம். அறிவு இல்லாதவன் அத்தனை பேரும் கெட்ட வார்த்தை மட்டும் பேச தெரிஞ்சது தான் அவனுக்கு தகுதி. அந்த வீணாக போன குரூப்பு ஃபுல்லாக இந்த ஃபோட்டோவை எடுத்து போட்டுட்டு பார்த்தீங்களா எங்கள் தலைவரை. சரி, அவங்க தான் ஒரு மூடர் கூடம்னா அவங்களுக்குன்னு ஒரு டிவி இருக்குல்ல, அந்த டிவிலே அதை செய்தியாக போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். இப்போ கூட்டணி ஆட்சி கூட்டாட்சி அப்படின்றதுக்கு நீங்க விளக்கம் கொடுக்க மாட்டீங்க. எடப்பாடி பழனிசாமி விளக்கம் கொடுக்க மாட்டாரு.
சார், அது சிம்பிளாக சொல்ல போனால் it's not at all possible in Tamil Nadu.
ம்.
தமிழ்நாட்டில் அது ஒரு காலத்திலும் சாத்தியமில்லை.
ஆனா மீண்டும் மீண்டும் பாஜக தரப்புல இருந்து சொல்றாங்களே.
Let them tell, சொல்லிட்டு போகட்டும்.
ம். இல்ல அண்ணாமலை வந்து
நடக்கும்போது காட்சிகளை பாருங்கள் சார், நடக்கும்போது காட்சிகளை பாருங்கள், அவ்வளோதான்.
ம்.
அண்ணாமலை இன்னைக்கு எந்த போஸ்டிங்லேயும் ஒருத்தர் அவர் இல்லை, பாஜகவில் இருக்கார், பட் எந்த குறிப்பிடத்தக்க பதவியிலும் அவர் இல்லை. ஸோ அதனால் அவர் சொல்கிறதுக்கு வந்து we need not react, we need not react, அவ்வளோதான்.
இல்ல அமித்ஷா சொல்றது கூட நீங்க இப்படியே சொல்ல போறீங்களா? ம்.
206 எலும்பு இருந்தால் தான் அந்த பாடி நிற்கும், இல்லைன்னா அந்த டொபக்கடையும் கீழே வந்துடும். அப்போ அந்த 206 எலும்பு தான் அந்த உள்கட்டமைப்பு, ஒரு கட்சியோட உள்கட்டமைப்பு. அந்த உள்கட்டமைப்பு இன்றைக்கி இல்லை. விஜயோட கட்சியில் தவைக்கால அது இல்லை. அப்போ ஒரு 4லேருந்து 5% வரைக்கும் அவர் ஓட்டை எடுத்துகிட்டு போவார். அதனால யாருக்கு என்ன லாபம்? இந்த பக்கம் 8% ஓட்டை நாத்தாக்கா பிரிக்கும், இந்த பக்கம் 5% ஓட்டை இவர் பிரிக்கார் அப்படின்னா அதனால் மக்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கா? அப்போ ஸ்டாலின் அவர்களை நாங்கள் ஒரு பஞ்ச் டைலாக் பேச வைக்கிறோம்லன்னா அது ஒரு போராட்டம் தானே, சட்ட போராட்டம் தானே, சட்டமன்றத்தில் நடத்துகின்ற போராட்டம் தானே சார்.
ம். ஆனா திமுக அளவுக்கு இல்லையோ? திமுக எதிர்கட்சியா இருக்கிறப்போ அவங்க பயங்கரமான வீரியமான போராட்டங்களை முன்னெடுத்தாங்க.
நான் இதுக்கு ரொம்ப அப்புறம் மோசமான ஆன்சர் சொல்லுவேன்.
இல்ல நீங்க முதல்வரை எவ்வளவு விமர்சிக்கிறீங்க, தமிழ்நாட்டுக்குள்ள எவ்வளவு விமர்சிக்கிறீங்க. ஆனா வெளிநாட்டுல சவுத் ஆப்பிரிக்கால இருக்கிற பழங்குடிகள் வந்து பாத்தீங்களா, முதல்வரோட போட்டோ வச்சு அவங்க சொல்றாங்க பழங்குடிகளுக்கு முதல்வர் வந்து பல விஷயம்.
ராபின்சன், இந்த கேள்வி நீங்கள் எப்படி சிரிக்காமல் கேட்குறீங்க ராபின்சன்? பழங்குடிகளில் வந்து பாராட்டினாங்களா அந்த தான்சானியா மக்கள் வந்து அந்த பழங்குடிகள் ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருந்தாங்களே, அப்படி பிடிச்சி அதில் ஏதாவது ஒரு அம்மாவை ஸ்கைப்பில் கீப்பில் வர சொல்லி, அம்மா நீங்கள் அந்த ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருந்தீங்களே அந்த ஐயா யாருன்னு தெரியுமான்னு கேட்டு பாருங்க.
அது எப்படி மேம் தெரியாம இருக்கும்? உலகத்துக்கே தெரியும் ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் தான் அப்படின்னு.
ஐயோ, எதையாவது சொல்லிட போகிறேன்.
நீங்கள் வந்து அந்த அந்த தான்சானியா குரூப் இருக்கு இல்லையா, அது ஒரு ப்ரொமோஷன் குரூப்பு. நம்ம இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் இருக்காங்களே இன்ஸ்டாவில், அது மாதிரி அது ஒரு இன்ஃப்ளூயன்சர் குரூப், ப்ரொமோஷன் குரூப்பு. அங்கே போய் ஐயா ராபின்சனுக்கு இன்று பிறந்த நாள் அப்படின்னு ராபின்சன் ஃபோட்டோவையும் இத்த பெருசு கொடுத்து ஒரு கிரீட்டிங்ஸ் வாழ்த்துக்கள் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னால் சொல்லுவாங்க. அதுக்கான பேமெண்ட் அவங்க வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குரூப்கிட்ட ஸ்டாலின் ஐயாவோட ஃபோட்டோ கொடுத்து அவங்களுக்கு இவர் ஸ்டாலினுன்னு தெரியாது, இவர் தமிழ்நாட்டில் வாழ்கிறாருன்னு தெரியாது, என்னன்னே தெரியாது அந்த ஜனங்களுக்கு.
சரி.
அவங்கள்ட்ட போய் அவங்க பாராட்டினாங்கன்னு வேற. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு கதை நடந்துச்சு. ஆஸ்திரியா ஸ்டாம்ப் கதை தெரியுமா? அவங்க அப்படி தான் கருணாநிதியை ஆஸ்திரியா மக்கள் பாராட்டினார்கள் அப்படின்னு அந்த அந்த அவர் கொடுத்த ஆள் பேர் கூட இப்போ பேர் போய் ஸ்டாம்ப்பு சித்தர்னே பேர் வச்சுட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரி யார் அப்புறம் இந்த இவர் இந்த ஸ்டாலின் இதோடு ரெண்டாவது தடவை இந்த மாதிரி விளம்பரப்பட்டு அசிங்கப்படுறது. ஒருத்தர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி ஒருத்தர் வந்து உலகக்கோப்பையில் நாங்கள் ஜெயிச்சுட்டு வந்தோம்னு சொல்லிட்டு வந்து ஒரு கப்பை கொடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் ஏமாத்தினார். ஐயோ, ஒரு விளம்பரத்துக்கு ஒரு அளவு இல்லையா? அப்போ நான் இது எவ்வளோ ஒரு விளம்பர மோகம் பிடிச்ச கூட்டம்னு தெரிஞ்சதுன்னா, அந்த தம்பி வந்து அவர் காமிச்சு ஒரு கோப்பையை காமிச்சு அவர் ஏமாற்றிட்டு போனார். அங்கே எங்கிட்ட ஒரு சவுத் ஆஃப்ரிக்கா பக்கம் ஏதோ ஒரு உடன்பிறப்பு சுற்றிட்டு இருந்திருப்பார் போல இருக்கு. அப்போ இதனால அந்த குரூப் ஏதோ இங்கே ப்ரொமோஷன் வேலையை செய்து உடனே போட தலைவரோட ஃபோட்டோ ஒரு 10 பிரிண்ட் எடு கொடு இந்தா போனால் அதை பார்த்து தலைவர் நாளைக்கு நம்ம ஏதாவது போஸ்டிங் கொடுப்பாருன்னு. இதை வேற இந்த டிஎம்கே IT wing இருக்குல்ல, அது ஒரு மூடர் கூடம். அறிவு இல்லாதவன் அத்தனை பேரும் கெட்ட வார்த்தை மட்டும் பேச தெரிஞ்சது தான் அவனுக்கு தகுதி. அப்புறம் அந்த கேவலமாக கார்ட்டூன் போடுறது, இது ரெண்டு தகுதியை வச்சுட்டானுங்க. இந்த ரெண்டு தகுதியை வச்சுட்டு அவங்க எல்லாம் அந்த ஐடி விங்கில் போய் உட்காந்துட்டு அந்த வீணாக போன குரூப்பு ஃபுல்லாக இந்த ஃபோட்டோவை எடுத்து போட்டுட்டு, பார்த்தீங்களா எங்கள் தலைவரை எங்கள் முதல்வரை பாராட்டி இருக்கிறார்கள், வெக்கம் இல்லாமல் போடுறீங்க. சரி, அவங்க தான் ஒரு மூடர் கூடனா அவங்களுக்குன்னு ஒரு டிவி இருக்குல்ல, அந்த டிவிலே அதை செய்தியாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபேக்ட் ஃபைண்டிங்க்குன்னு இவங்க ஒரு 3 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்து ஒரு ஆளை வச்சுருக்காங்க சம்பளத்துக்கு. அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க இது ஃபேக்கு தான்னு. ஆனால் வெளியே சொல்ல முடியாது, ஏன்னா இந்த மூடர் கூட்டத்தில் வந்து யாரும் பேச முடியாது. அப்போ அறிவில்லாத ஒரு கூட்டம், வெறும் விளம்பர மோகம் தான் சார். விளம்பரத்தை தவிர்த்து ஸ்டாலின் ஐயாவுடைய 4 ஆண்டு சாதனைகள் என்ன அப்படின்னு டிஎன்பிஎஸ்சியில் கேள்வி வச்சு அதில் 4 ஆப்ஷன் கொடுத்து அந்த 4 ஆப்ஷனில் வந்து நீங்கள் ஒரு ஆப்ஷனாக ஸ்டாலின் ஐயாவோட 4 ஆண்டு சாதனை விளம்பர மோகம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த டிஎன்பிஎஸ்சி எழுதுகிற 2 லட்சம் பேரும் அந்த விளம்பர மோகத்தை தான் டெக் பண்ணி வைப்பான். அந்த அளவுக்கு இவங்களோட விளம்பர மோகம் இன்னைக்கு இந்தியா வரைக்கும் புகழ்பெற்றிருந்துச்சு, இப்போ டான்சானியா வரைக்கும் போயிடுச்சு. இவங்க எவ்வளோ தூரம் ஒரு பொய் பரப்புகிற குரூப் அப்படின்னு. அதனால் இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு இவ்வளோ கேவலமாக விமர்சிப்பாங்கன்னு தெரிஞ்சும் இணையத்தில் வந்துச்சுன்னா இது இவ்வளோ கேவலமாக விமர்சிப்பாங்கன்னு தெரிஞ்சும் தைரியமாக பண்ணுறாங்கன்னா இவங்க மூடர் கூடமாக இல்லையா?
மூடர் கூடமா இல்லையா?
புரியுது.
அப்போ இந்த மூடர் கூடத்தை மக்கள் இன்னொரு முறை ஆட்சியில் உட்கார வைப்பாங்களா?
ம்.
வாயை திறந்தாலே பொய்யா பேசுகிறான் சார். வாயை திறந்தாலே பொய் பேசுனா தான் நீங்கள் திமுக காரராகவே இருக்க முடியும்.
ம்.
சரி, தொண்டர் எப்படி பொய் பேசுகிறாரோ இல்லையோ, தலைவர் வந்து இப்படி தொண்டர் இந்த மாதிரி பொய் ஏமாத்துற ஆட்களை நம்புற ஒரு கூட்டமாக இருக்குது, தலைவராக இருக்காருன்னா அவர் எப்படி கட்சியை நடத்த முடியும் சொல்லுங்கள்?
ம்.
திருமண பக்கம்லாம் அவர் காப்பு வச்சுட்டு இருக்காங்க. திருமண பக்கமெல்லாம் தொண்டர்கள் பொய், இந்த பக்கம் தொண்டர்கள் பொய், நிர்வாகிகள் பொய், மினிஸ்டர்ஸ் பொய், எல்லாரும் அவரை சுற்றி பொய் கூட்டமாக இருக்கிறதுல அவர் பாவம் நல்ல மனுஷனாக இருந்தால் கூட இந்த பொய் கூட்டத்தில் இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார்?
ம். ம். ம்.
ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து மனம் குழம்பியவராகத்தான் ஆகணும்.
புரியுது.
அதனால தான் அவர் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம்னு தெரியாமல் இந்த 10 மாதத்தை கடத்துறது அப்படிங்கிறது உண்மையிலுமே அவருக்கு வந்து எப்படி சொல்கிறது, அவர் அரியணையில் உட்காந்துருந்தாலும் முதல்வருங்கிற ஒரு பட்டம் இருந்தாலும் உண்மையிலுமே அவர் வந்து இந்த 10 மாதம் ஒரு நெருப்பு மேலே உட்காந்துருக்க ஒரு சோதனையில் தான் அவர் உட்காந்துருக்காரு. உண்மையில் அவரை பார்த்து பரிதாபப்படுகிறோம்.
புரியுது. திருமாவளவன் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் இந்த சந்திப்புக்கு பிறகு வைகை செல்வன் பேசியதில் ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கு. அதாவது திமுக கூட்டணியில் நாங்கள் வந்து ஓட்ட போட்டுட்டோம், இதுதான் ஆரம்பம்னு சொல்லிட்டு என்ன ஓட்ட போட்டீங்க பெருசா?
பொறுத்திருந்து பாருங்கள், பதில் இப்போ சொல்ல முடியாது. பொறுத்திருந்து பாருங்கள். Wait and see, wait and see,
ம். திருமாவளவன்லாம் வருவாருன்னு நினைக்கிறீங்களா?
wait and see.
ம்.
அரசியல் யாரும் நிரந்தர நண்பர்களும் கிடையாது, நிரந்தர எதிரிகளும் கிடையாது.
சரி. பாஜக இருக்கிறப்ப திருமாவளவன் எப்படி வருவார்?
Sir wait and see sir, அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் காத்திருங்கள், காலம் உங்களுக்கு பதில் சொல்லும்.
ம். கூட்டணி விவகாரத்தில் முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக நிர்வாகிகள் வந்து கொஞ்சம் பதட்டப்பட்டு பேசிடுறாங்க. ராஜேந்திர பாலாஜி சொல்கிறாரு கூட்டணி ஆட்சிலாம் இல்லை கூட்டாட்சி தான் சொல்லிட்டு. இபிஎஸ்க்கு முன்னாடி முந்திக்கிட்டு வந்து சொல்கிறாங்களோ?
சார் இங்கே பாருங்கள், அதிமுக ஒரு ஜனநாயக கட்சி.
ம்.
அப்புறம் நாங்கள் திமுக மாதிரி வந்து நீங்கள் பேசக்கூடாது, நீங்கள் பேசக்கூடாது, இவங்க இவங்க தான் பேசணும் அப்படின்லாம் இங்கே எந்த பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது.
சரி.
அதில் பல கருத்துக்கள் வரத்தான் செய்யும்.
ம்.
சரிங்களா? அதனால் ஒருத்தவங்க ஒரு கருத்து சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக நம்ம அடுத்து எதையாவது ஒன்று இதை வச்சு குட்டையை குழப்பி மீனை பிடிச்சிருவோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் மீன் ஒரு சின்ன மீன் கூட உங்கள் கையில் கிட்டாது.
ம். சரி.
உங்களுக்கு அப்படிங்கிறது அது எதிர்த்தரப்பில் இருக்கிறவர்களுக்கு.
ம். இப்போ கூட்டணி ஆட்சி கூட்டாட்சி அப்படின்றதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுக்க மாட்டீங்க. எடப்பாடி பழனிசாமி விளக்கம் கொடுக்க மாட்டார்.
சார் அது சிம்பிளாக சொல்ல போனால் it's not at all possible in Tamil Nadu.
ம்.
தமிழ்நாட்டில் அது ஒரு காலத்திலும் சாத்தியமில்லை.
ஆனால் மீண்டும் மீண்டும் பாஜக தரப்புலேருந்து சொல்கிறாங்களே.
Let them tell, சொல்லிட்டு போகட்டும்.
ம். இல்லை அண்ணாமலை வந்து
நடக்கும்போது காட்சிகளை பாருங்கள் சார், நடக்கும்போது காட்சிகளை பாருங்கள், அவ்வளோதான்.
ம். இல்லை அண்ணாமலை சொல்கிறாரு.
நடக்கும்போது சார், நடக்கும்போது காட்சிகளை பாருங்கள். அண்ணாமலை இன்னைக்கு எந்த போஸ்டிங்லேயும் ஒருத்தர் அவர் இல்லை, பாஜகவில் இருக்கார், பட் எந்த குறிப்பிடத்தக்க பதவியிலும் அவர் இல்லை. ஸோ அதனால் அவர் சொல்கிறதுக்கு வந்து we need not react, we need not react, அவ்வளோதான்.
இல்லை அமித்ஷா சொல்கிறது கூட நீங்கள் இப்படியே சொல்ல போகிறீங்களா? ம்.
என்ன சொல்கிறதுன்னா உங்களுக்கு வந்து அரசியலில் உங்களுக்கு வந்து ரொம்ப பொறுமையும் ரொம்ப சாதுரியமும் வேணும்.
ம். சரி.
அண்ணாமலை மாதிரி உளறி கொட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது.
ம்.
அப்புறம் கொட்டுறதுக்கெல்லாம் வந்து ரியாக்ட் பண்ணவும் கூடாது. எல்லா விஷயங்களுக்கும் ரியாக்ட் பண்ணுங்கிற அவசியமும் தேவையும் இல்லை. சில விஷயங்கள் காலம் தீர்மானிக்கும், காலம் பதில் சொல்லும், அவ்வளோதான்.
ம். தேமுதிகவுக்கு வந்து நீங்க அந்த மக்களவையில் ஒரு மாநிலங்களவையில் நீங்கள் ஒரு இடம் தரதா சொல்லியிருந்தீங்க. அப்புறம் 26ல் தரணும்னு சொல்லிட்டீங்க. ஆனால் இப்போ தேமுதிகவோட ஸ்டாண்ட் என்னவா இருக்குன்னா, 40 சீட்டுகள் யார் தராங்களோ அவங்களோட நம்ம போவோம் அப்படின்னு. தயாராக இருக்கீங்களா 40 சீட்டு தரதுக்கு?
சார், அது இன்னும் உங்களுக்கு டைம் இருக்குது. அது தேமுதிக, பாமக, இன்னும் கூட்டணி கட்சிகள் வேறு யாரும் வர்றதோ அப்படின்னாலும் டைம் இருக்குது. ஜான்வரி வரைக்கும், உங்களுக்கு ஜான்வரி 2026 வரைக்கும் டைம் இருக்குது.
ம். சரி.
அந்த டைம் வரைக்கும் எல்லாரும் அவங்கவுங்களோட விஷயங்களை பேசலாம். இப்போ வந்து இப்போ எதிர்த்தரப்பில் டிஎம்கே தரப்பில் அவர் தோழர் பே சண்முகம் மார்க்சிஸ்ட் அவர் கூட சொன்னார், நாங்கள் கூடுதல் தொகுதிகள் கேட்போம் அப்படின்னு.
ம்.
கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க எல்லாரும் அவங்கவுங்க விருப்பத்தை சொல்லுவாங்க, சரிங்களா
அவங்க கூட்டணிக்குள்ளே இருந்துட்டு பேசுகிறாங்க, இவங்க கூட்டணி வெளியே இருந்துட்டு பேசுகிறாங்களே.
சார்? இப்போது நீங்கள் வந்து ஒரு பெரிய பார்ட்டியாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட இருக்கிறவர்கள் அவங்கவுங்க எங்களுக்கு இது வந்து டிமாண்ட் பண்ண முடியும், நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஒரு நெகோசியேஷனுக்கு வரணும் அப்படின்னா 4 விஷயங்களை ஒரு 4 விஷயங்களை கொஞ்சம் அதிகமாக பேசுவாங்க, கொஞ்சம் குறைச்சி பேசுவாங்க.
ம். ம்.
இதெல்லாமே ரொம்ப சகஜம்.
சரி.
தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் இதை வந்து தலைவர்கள் இது ரொம்ப மெச்சூர்டாக தான் ஹேண்டில் பண்ணுவாங்க, சரிங்களா?
ம்.
மீடியா தான் வந்து அதை இப்படி சொல்லிட்டாங்க, பிரேமலதா மேடம் இப்படி சொல்லிட்டாங்கன்னு அதை எல்லாத்தையுமே ஊதி பெருசாக்குவாங்க.
ம்.
பட் இது எல்லாமே சகஜமாக நடக்கிறது தானே. ஒவ்வொரு தேர்தலின் போதும் ஒருத்தர் 4 சீட் எக்ஸ்ட்ரா கேட்கறதும், அது கிடைக்காமல் போவதும், அவர்கள் வருத்தத்தில் சொல்வதும், இதெல்லாமே it will happen, we can't resist it.
ம்.
அப்புறம் இதை நம்ம தடுக்கணும்னு ட்ரை பண்ண வேண்டாம், let it happen.
ம். ம்.
ஏதாவது ஒரு கலகம் பிறந்தால் தானே நீதி வரைக்கும் கிடைக்கும்.
சரி.
ஏதோ ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருந்தால் தான் நம்ம ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருக்கவங்க தான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ அதனால் இது எதிர் பேசினாலும் கடைசியில் வந்து ஆட்சியில் உட்கார போகிறது இந்த தடவை 26ல் அது மிக நிச்சயமாக அதிமுக தான் அப்படிங்கிறதுனால
இல்லை, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா? கூட்டணி வகையில் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா?
26 மேலே நானும் ராபின்சனும் சந்திப்போம். அப்போ நாங்கள் ஆட்சியில் இருப்போம்.
<laughs>
அப்போ திருப்பி நீங்கள் வாங்க, என்ன அன்னைக்கு இப்படி கேட்டிங்களே அப்படின்னு நானும் கேட்குறேன், நீங்களும் பதில் சொல்லுங்கள்.
ம். ம். பாஜக தரப்புல இருந்து விஜயும் உள்ள வரணும், திமுகவுக்கு எதிராக இருக்கிற எல்லாருமே உள்ள வரணும், அதை விரும்புகிற அதிமுக விஜய் உள்ள வர்றது.
சார், விஜய் அவர் கட்சி வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அவர் நினச்சாருன்னா ஒரு தலைவராக, கட்சியோட தலைவராக ஃபஸ்ட் டைம் அவர் வந்து வந்திருக்கார், ஐ மீன் தேர்தலை எதிர்கொள்ள போகிறார் அப்படிங்கும்போது அவர் வந்து அவருக்கும் தெரியும், அவரோட கூட இருக்கவங்களுக்கும் தெரியும், தனிச்சு அவரால் நின்று எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு.
ம். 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 ஓகே. ம்.
அப்போது ஒரு கட்சி வளரணும்னா அதோட சாதக பாதகங்களை அவங்க யோசிக்கணும்.
ம்.
தனிச்சு நின்று 4% 3% வாங்கி ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கு நம்ம கூட்டணியோடு இருந்தோம்னா இந்தந்த பெனிஃபிட் எல்லாம் இருக்கும், சரிங்களா?
ம்.
இப்போ ஒரு பெரிய சினிமா நடிகராக இருந்து அவர் எல்லாத்தாளுக்கும் அறியப்பட்டிருக்கலாம்.
சரி.
ஆனால் அவரோட கட்சிக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது.
ம்.
அப்போ ஒரு கட்சின்னா உங்களுக்கு மிக முக்கிய ஸ்ட்ரக்சர், அதோட உள்கட்டமைப்பு, நம்மளோட எலும்பு சட்டகம்.
ம்.
206 எலும்பு இருந்தால் தான் அந்த பாடி நிற்கும், இல்லைன்னா அந்த டொபக்கடையும் கீழே விழுந்துடும்.
ம்.
அப்போ அந்த 206 எலும்பு தான் அந்த உள்கட்டமைப்பு, ஒரு கட்சியோட உள்கட்டமைப்பு.
ம்.
அந்த உள்கட்டமைப்பு இன்றைக்கி இல்லை. விஜயோட கட்சியில் தவைக்கலை அது இல்லை. அதை வந்து நீங்கள் கொண்டு வர்றதுக்கு, அப்படி ஒரு கட்டமைப்பை கொண்டு வர்றதுக்கு அது பல வருஷம் ஆகும். ஆல் ஆஃப் அ சடன் வந்துடாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இன்றைக்கி வந்து இங்கே சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உங்களுக்கு ஒரு பூத் கமிட்டி அமைப்பது அப்படிங்கிறது கூட ஒரு ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
அது அதிமுக அந்த வேலைகளை முற்று முழுவதுமாக முடிச்சிருச்சு, கம்ப்ளீட் பண்ணிட்டோம். திமுக அவங்க ப்ராசஸில் இருக்காங்க.
ம்.
அந்த அந்த ப்ராசஸில் இருக்கிறது தான் பசங்களுக்கெல்லாம் பீர் வாங்கி கொடுத்துருந்தாங்க, பீரும் கோழி பிரியாணியும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்படி தான் அவங்க ஆட்களை சேர்க்க முடியும். அப்போது இது ஏதோ ஒரு உள்கட்டமைப்பு இருக்கிறதுனால இதெல்லாம் இவங்க பண்ணுறாங்க. எந்த உள்கட்டமைப்பும் இல்லாமல் விஜய் சார் என்ன பண்ணுவார்
ஆனா அவங்க ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்பாங்கல்ல. அத கொடுக்க அதிமுக தயாரா இருக்கு.
சார்? அதாவது அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நிறைய ஸ்டண்ட்டு பேசுவார்.
ம்.
அவர் சினிமா நடிகர் என்பதை நான் வந்து அவர் வந்து குறைச்சி மதிப்பிட விரும்பலை.
சரி.
பட் அவர் அரசியலில் இந்த மாதிரி ஏதாவது பரபரப்பாக 4 பஞ்சு விஷயங்களை, பஞ்சு டைலாக்ஸ் பேசினா அத்தனை சினிமாவில் அவர் அப்படி தான் பழக்கப்பட்டிருக்கார்.
ம்.
ஸோ அரசியல்லையும் அப்படி 4 பஞ்ச் டைலாக் பேசினா தான் அவர் சர்வைவில் இருக்கிற மாதிரி தெரியும்.
ம்.
அதனால் இந்த மாதிரி ஆட்சி அதிகாரம், கூட்டணி ஆட்சி, அவர் வந்து 50 வயசில் அரசியலுக்கு வராரு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிற விஷயங்கள்.
ம்.
ஒரு பூத் கமிட்டி போடணுங்கிறது கூட அவருக்கு அது எப்படி, அது அது என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறது தெரியுமான்னு தெரியலை. சரிங்களா? இது வந்து நீங்கள் அரசியல் வந்து, அதுவும் தேர்தல் அரசியலுங்கிறது நீங்கள் ஒரு அரசியல் இயக்கமாக விஷயங்களுக்காக, மக்கள் விஷயங்களுக்காக போராடுற இயக்கமாக அரசியல் பண்ணிட்டு போகிறதுங்கிறத விட, தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது கரணம் தப்பினால் மரணம்.
ம்.
அதை புரிஞ்சுக்கோங்க. திமுகங்கிற மாதிரியான ஒரு கட்சியை 3 முறை எதிர்கட்சி அந்த செய்து கூட இழந்துட்டு உட்காந்துருந்தாங்க.
ம்.
விஜயகாந்த் சார் வந்தார், இவங்களை எதிர்கட்சியாக கூட இல்லாமல் அவமானப்படுத்தி உட்கார வச்சுருந்தாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது விஜய் மாதிரியான ஒருத்தர் வராரு அப்படின்னீங்கன்னா 2K kids ஐயோ நம்மளோட பெரிய நடிகர் வந்திருக்கார் அப்படிங்கிற ஆர்வத்தில் ஓட்டு போடுவாங்க. அப்புறம் அவரோட ரசிக பெருமக்கள் 30+ இருக்கவங்க போடுவாங்க.
ம்.
அரசியல் அப்படிங்கிறது ஒரு சீரியஸ் பிஸ்னஸ் அப்படின்னு தெரிஞ்சவங்க அது யோசிப்பாங்க, விஜய்க்கு போடணுமா, விஜய் போட்டால் அவர் வருவாரா அப்படிங்கிறது. அப்போ ஒரு 4-5% வரைக்கும் அவர் ஓட்டை எடுத்துகிட்டு போவார். அதனால் யாருக்கு என்ன லாபம்? இந்த பக்கம் 8% ஓட்டை நாத்தாக்கா பிரிக்கும், இந்த பக்கம் ஒரு 5% ஓட்டை இவர் பிரிக்கார் அப்படின்னா அதனால் மக்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கா?
ம்.
அப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஸ்திரமான ஆட்சி தமிழ்நாட்டில் அமையணும் அப்படின்னா, நீங்கள் திமுக 5 வருஷம் ஆட்சியில் உட்கார வச்சு பார்த்துட்டாங்க மக்கள்.
ம்.
இங்கே வந்து உயிர் போய் உயிர் வர்ற மாதிரி செத்து செத்து தினம் செத்து செத்து விளையாடுற ஒரு ஆட்சியை தான் இவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
மக்களுமே தினம் உயிர் போய் உயிர் வாழ்கிற மாதிரியான ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போது உங்களுக்கு அந்த இடத்துல இன்னொரு அல்டர்னேட்டிவாக அதிமுக தான் இன்றும் இருக்கிறது.
ம்.
இன்னமும் குறைந்தபட்சம் ஒரு 100 வருடங்களுக்கு அதிமுக தான் இருக்கும்.
இல்ல, மக்கள் பிரச்சனைக்காக போராடாத அதிமுக மக்கள் ஏன் செலக்ட் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார், நீங்கள் அதாவது இந்த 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 என்ன சொல்கிறது, ஜேர்னலிஸ்ட்டுங்களை திட்டவும் முடியல.
ஆ.
மக்கள் பிரச்சனைக்காக போராடல மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடுற அதிமுகவோட எந்த ஒரு விஷயத்தையும் பெரிய அளவில் வெளியே கொண்டு வராத மீடியாக்கள்.
ம்.
இப்போ கள்ளச்சாராயத்தில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சாவுகள் நடந்தது.
சரி.
சட்டமன்றத்தில் கருப்பு சட்டை போட்டுட்டு போய் கூட்டம் நடத்தணும். அந்த வீணாக போன கேமராக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சட்டமன்றத்தில் இருக்கிற ஒரு கேமராவும் அன்னைக்கு பார்த்து வேலை பார்க்கல.
ம். ம்.
நாங்கள் கருப்பு சட்டை போட்டு போகிறோம்ல, அதனால் அந்த வீணாக போன கேமராலாம் ஒன்றும் வேலை பார்க்கல. கேட்டால் சபாநாயகர் அது டெக்னிக்கல் ப்ராப்ளம்ன்றார்.
இல்ல, அதான் இயல்பு.
சரிங்களா?
ஃப்ளைட்லேயே டெக்னிக்கல் இஷ்யூ வந்து கீழெல்லாம் விழுது.
அதான் எது டெக்னிக்கல் ப்ராப்ளம்? ஃபஸ்ட்டு வருஷத்துலேருந்து கடைசி வரைக்கும் டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்குன்னா, ப்ராப்ளம் டெக்னிக்கலாக இல்லை, ப்ராப்ளம் ஆட்கள்கிட்ட இருக்குது.
ம். ம்.
இப்போ சபாநாயகரை தூக்கி வேறு இடத்துல வச்சுட்டு அங்கே வேறு ஒரு சபாநாயகரை தான் உட்கார வைக்கணும்.
ம்.
அதுதான் இங்கே பிரச்சனை. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி இப்போ யார் அந்த சாருங்கிற ஒரு கோஷத்தை எடுத்தது யார்?
ம். அதிமுக எடுத்தாங்க.
அப்புறம் என்ன வாயை வச்சுட்டு நீங்களாம் வந்து மக்கள் பிரச்சனைக்காக பேசலைன்னு சொல்கிறீங்க?
ம்.
யார் அந்த சார், யார் அந்த தம்பி? கள்ளச்சாராய சாவுக்கு மாநிலம் முழுவதும் அந்தந்த மாவட்ட தலைநகர்களில் எங்களுடைய மகளிர் அணியும் மற்ற அணிகளும் போராட்டம் நடத்தின.
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் வந்த உடனே அண்ணா யூனிவர்சிட்டியில் போய் போராட்டம் நடத்துகிறாங்க. பால், ஆவின் பால் எந்த மாவட்டங்களுக்கும் சரியாக கிடைக்கல அப்படின்ன போது எங்களுடைய அத்துணை விவசாய அணிகளும் மற்ற அணிகளும் போராட்டம் நடத்தினாங்க ஒவ்வொரு பிரச்சனைக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி இந்த வீணா போன கவர்மெண்ட் வந்தோடனே விவசாயிகள்கிட்ட கரும்பு வாங்க மாட்டோம் பொங்கலுக்கு அப்படின்னாங்க.
ம்.
அதுக்கு போராட்டம் பண்ணினோம். நான் என் நினைவிலிருந்து சொல்கிறது. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு அதிமுக போராடி கொண்டே இருக்கிறது. சட்டமன்றத்தில் இந்த பிரச்சனையை எழுப்புகின்றது. சரிங்களா?
சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா இது டங்ஸ்டன் விவகாரம் வந்து அந்த இவர் நம்மளுடைய வீடியோ முதல்வர் இருக்கார் இல்லையா, என் உயிரையும் கொடுப்பேன் அப்படின்னு ஒரு இக்கட்டில் வந்து அவர் பேசுகிறார் அப்படின்னா, அது நாங்கள் என்ன பேசணுங்கிறது, எங்களுடைய பொதுச் செயலாளர் என்ன பேசுனாங்கிறது வெளியே வரவே இல்லை.
ம். ம்.
ஆனால் 2 மணி நேரம் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசுனதுனால தான் வேறு வழி இல்லாமல் அவர் வந்து என்ன சொல்கிறாரு, டங்ஸ்டனை நிறுத்துவதற்காக நான் என் உயிரையும் கொடுப்பேன்னு ஒரு பஞ்ச் டைலாக் பேசிட்டு போகிறார்.
ம்.
அப்போது ஸ்டாலின் அவர்களை நாங்கள் ஒரு பஞ்ச் டைலாக் பேச வைக்கிறோம்லன்னா அது ஒரு போராட்டம் தானே, சட்ட போராட்டம் தானே, சட்டமன்றத்தில் நடத்துகின்ற போராட்டம் தானே சார்.
ம். ஆனா திமுக அளவுக்கு இல்லையோ? திமுக எதிர்க்கட்சியா இருக்கிறப்போ அவங்க பயங்கரமான வீரியமான போராட்டங்கள முன்னெடுத்தாங்க.
நான் இதுக்கு ரொம்ப அப்புறம் மோசமான ஆன்சர் சொல்லுவேன்.
ம்.
அவன் திங்கக்கூடாது எதையாவது திம்பா, அதுக்காக நாங்களும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க முடியுமா?
சரி.
We have our own originality.
அதிமுகக்குன்னு ஒரு தரம் இருக்குது, அந்த தரத்தில் தான் பண்ண முடியும். இவங்கள மாதிரி வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் தரேன்னு சொல்லி பொய் சொல்லி யாரையும் ஏமாற்ற விரும்பலை.
சரி. சரி.
எது சாத்தியமோ, எது மக்களுக்கு நல்லதோ அதை அதிமுக செய்யும்.
சரி. நீங்கள் இப்போ இஷ்யூ பேஸ்டில் சொல்கிறீங்க. ஆனால் தமிழர் உரிமைன்னு வரப்போ அந்த ஸ்டாண்டில் வந்து அதிமுக எப்பவுமே இருக்க மாட்றாங்க, கமலாலய ஸ்டாண்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இது
இப்போ டீலிமிட்டேஷன் கூட எடுத்துக்கோங்க, கமலாலய ஸ்டாண்டில் தானே அதிமுக இப்போ வரைக்கும் இருக்குது.
இந்த
நம்மளே நிறைய தடவை பேசியிருக்கோம்.
அப்படின்னு யார் உங்கள்கிட்ட சொன்னால்?
ம்.
இந்த நியூஸ் பேப்பர்லாம் வந்து ராபின்சன் சார் படிக்கிறதில்லைன்னு நினைக்கிறேன், செய்திகள் பார்ப்பதில்லைன்னு நினைக்கிறேன்.
சரி. ம்.
தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை வந்தால் தமிழ்நாடு பாதிக்கப்படும் எனில் அதற்கு எதிரான முதற் குரல் அதிமுகவாகத்தான் இருக்கும், என்னுடைய குரல் தான் இருக்கும் என்று அந்த சமயத்தில் பேசின எங்களுடைய பொதுச் செயலாளரோட விஷயங்கள் வெளியவே வரலைன்னா, இங்கே இருக்கின்ற மீடியாக்கள் நீங்கள் செய்திகளை, அதிமுக செய்திகளை எத்தனை தூரம் இருட்டடிப்பு செய்கிறீர்கள் என்பதை மட்டும் பார்த்துக்கொள்ளுங்கள்.
ம். ம். இப்போ அதிமுக ஆட்சிக்கே வருவது உறுதின்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
வந்துருச்சு சார், 10 மாதம்தான் வந்துட்டோம்.
ஆ. <laughs> ம்.
இது ஓவர் கான்ஃபிடன்ஸ் கிடையாது.
ம்.
மக்கள் எங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை சொல்கிறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம், வருவோம் இல்லை, வந்துட்டோம்.
புரியுது. ம். புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.